ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion Date Nut Bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion Date Nut Bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites energy bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
Thoothukudi மாவட்டம் மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்குட்பட்ட திரேஸ் நகரைச் சேர்ந்தவர் ராமசுப்பு, வயது 44. இவர் கர்நாடகாவில் செல்போன் டவர் அமைக்கும் தொழில் செய்து வருகிறார். ராமசுப்புவின் மனைவி சக்தி மகேஸ்வரி, வயது 39. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். ராமசுப்பு தொழில் விஷயமாக வெளியூர் சென்றால் பல நாட்கள் அங்கேயே தங்கியிருப்பார். அப்போது சக்தி மகேஸ்வரிக்கும் பக்கத்து ஏரியாவைச் சேர்ந்த Police ஏட்டு ராஜேந்திரனுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. Toothukudi சிப்காட் Police நிலையத்தில் ராஜேந்திரன் ஏட்டாக உள்ளார். இருவரிடையே ஏற்பட்ட பழக்கம் கள்ள தொடர்பாக மாறியது. சக்தி மகேஸ்வரி வீட்டுக்கு அடிக்கடி செல்வதை ராஜேந்திரன் வாடிக்கையாக வைத்திருந்தார். ராஜேந்திரனுக்கும் சக்தி மகேஸ்வரிக்குமான கள்ள தொடர்பு ராஜேந்திரனின் மனைவிக்கு தெரிய வந்ததும் கொந்தளித்து போனார். கணவருடன் சண்டை போட்டார். அன்பாகவும் பேசினார். குடும்பத்தை நினைத்து இந்த சகவாசத்தை விட்டுவிடுங்கள் என கணவரிடம் கூறினார். ராஜேந்திரன் கேட்கவில்லை. இதனால் சக்தி மகேஸ்வரியை சந்தித்து ராஜேந்திரனின் மனைவி சண்டை போட்டார். என் கணவருடன் தொடர்பை விட்டுவிடு என கெஞ்சி பார்த்தார். எச்சரித்தும் பார்த்தார். அதை சக்தி மகேஸ்வரி கண்டு கொள்ளவில்லை. ராஜேந்திரனுடன் சக்தி மகேஸ்வரி கள்ள தொடர்பு தொடர்ந்தது. இந்த பிரச்சனையால் ராஜேந்திரன் வீட்டில் அமைதி காணாமல் போனது. தினம் தினம் சண்டை சச்சரவுதான். இதையெல்லாம் பார்த்து ராஜேந்திரனின் 16 வயது மகன் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானான். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வர காரணமாக இருந்த சக்தி மகேஸ்வரி மீது கடும் கோபம் அடைந்தான். அவரை பழிவாங்க முடிவு செய்தான். இந்நிலையில் பிள்ளைகள் பள்ளிக்கு சென்றுவிட இன்று மாலை வீட்டில் சக்தி மகேஸ்வரி தனியாக டிவி பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்ததும் ராஜேந்திரனின் மகன் உட்பட 2 சிறுவர்கள் வீட்டுக்குள் வந்தனர். கையில் வைத்திருந்த அரிவாளால் சக்தி மகேஸ்வரியை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தபோது சக்தி மகேஸ்வரி ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். போலீசார் சக்தி மகேஸ்வரி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக Toothukudi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மோப்பநாய் வந்து மோப்பம் பிடித்தபடி கொலையாளிகள் போன திசையில் சிறிது தூரம் ஓடிச் சென்று படுத்துக் கொண்டது. வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி நிறுத்தியிருந்த பைக்கிலோ ஆட்டோவிலோ அவர்கள் தப்பிச் சென்றிருக்கலாம் என தெரிந்தது. செல்போன் நம்பரை வைத்து ராஜேந்திரன் மகன் பதுங்கியிருந்த இடத்தை கண்டுபிடித்த போலீசார் அவனை கைது செய்தனர். அவனது நண்பனை போலீசார் தேடி வருகின்றனர். ராஜேந்திரனுடன் பேசக்கூடாது என அம்மாவும் உறவினர்களும் எச்சரித்தும் அந்த பெண் கேட்காததால் மகன் ஆத்திரத்தில் கொலை செய்துள்ளது தெரியவந்துள்ளது. Police ஏட்டுடன் கள்ள தொடர்பு வைத்திருந்த பெண்ணை சிறுவர்கள் வெட்டி கொன்ற சம்பவம் Toothukudi யில் பரபரப்பாக பேசப்படுகிறது.